ஓ, சாப்பிட்டாச்சு. வணக்கம். நீங்கள் சாப்பிட்டாச்சா? உங்களுக்கு அங்கே இப்போ டைம் என்ன? ஆ, கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. வெளியில் உட்காந்துருக்குறான், இப்போ வருவான். கொஞ்சமாக சாப்பிட்ருக்குறான். எனக்கு டைம் அவ்வளோதான் ஆகுதா? ஆறு பத்து தான் ஆகுதா? ஓகே, இப்போ ஆறு பத்து. விருதுநகர். உங்களுக்கு நேட்டிவ் பிளேஸ்? இப்போ உங்களுக்கு அங்கே டைம் ஆறு பத்து. மலேசியாவுக்கு வந்து இப்போ பத்து மணிக்கு மேலே போயிருக்கும். ஓகே. ஆமாம், மலேசியா. நாங்கள் வந்து விருதுநகர்.
இல்லை, மலேசியாவிலேருந்து ஒருத்தங்க பேசுவாங்க. அவங்க டைம் என்ன சொல்லுவாங்க. இல்லை, மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க பேசுவாங்க. அவங்க முஸ்லீம் தான். அதான் அதான் நீங்கள் குவைத் டைம் தான் சொன்னீங்க, ஆறு பத்து. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இப்போ இந்தியாவில் இந்தியாவை விட மலேசியாவுக்கு வந்து இப்போ பத்து மணி ஆயிருக்கும். உங்களுக்கு ஆறு பத்து. நான் அந்த இதை பேசிகிட்டு இருந்தேன். நமக்கு இப்போ எட்டரை கிட்ட தானே ஆகுது. டைம் வேரியேஷன் பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா? குவைத்து, மலேசியா. ஓகே, நீங்கள் சாப்பிட்டாச்சா? உங்களுக்கு ஆறு பத்து தானே ஆகுது, கொஞ்சம் லேட் ஆகலாம். இந்த வந்தாச்சு குட்டி பேபி. குட்டி பேபி ஆக்சுவலாக இது குட்டி பேபி கிடையாது, குட்டையாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இவனுக்கு வயசு ஆறு ஏழு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. குட்டி இங்கே பாரு, உன்னை ஹாய் சொல்கிறாங்கடா. ம் கொஞ்சம் கிளியர் கம்மி வாய்ஸ். ஓகே. ஆ இல்லை, உங்களுக்கு நேட்டிவ் பிளேஸ் எதுன்னு கேட்டேன். நீங்கள் நேட்டிவே குவைத் தானா இல்லை இந்த பக்கமா இந்தியாவா? சேனல் யூஸ் பண்ணுறீங்க? ஆமாம், மதுரை. ஆ அதான் கேட்டேன் நேட்டிவ். ஓகே, ஏன்னா தமிழ் உங்களுக்கு வருது, அதனால கேட்டேன். பூஜா ராணி ஹாய்.
அப்போ நீங்கள் வந்து அங்கே ஒர்க்குக்காக அங்கே போயிருக்கீங்களா? குவைத். ஹோம் டூர் போடவா? ஹோம் டூர் இங்கே என்ன, ஒரு ரூமில் என்ன ஹோம் டூர் போட முடியும்? Okay okay. இல்லை பரவாயில்ல. ஆக்சுவலாக இது வந்து பெரிய லெவலில் இருந்த வீடு தான். அந்த கார்னரில் ஒரு பெரிய வீடு இருந்தது. இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஒரு ஐம்பத்தாறு அறுபது அடி நீளத்துக்கு கோழி செட்டு ஒன்று இருந்தது. இது வந்து ஒரு வாஸ்துக்காக ஒரு சிங்கிள் ரூம் இந்த இடத்துல வச்சுருந்தோம். இப்போ ஒரு ரீசனுக்காக நாங்கள் அந்த சைடு இடித்தோம். இது பெரிய லெவல், நல்லா ஏழு சென்ட் இடத்துல வந்து ஒரு அஞ்சு ஆறு சென்ட்டு கிட்ட வீடு இருந்தது. வீடு செட்டு எல்லாமே சேர்த்து எல்லாமே காலத்தின் கோலம் அந்த மாரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒரு சிங்கிள் ரூம் தான் இருக்குது. இல்லை இல்லை, வில்லேஜ். நீங்கள் மதுரையில் எந்த பக்கம்? மதுரையேவா? மதுரை பக்கத்தில் ஏதாவது ஒரு ஊரா? மானாமதுரை. ம், மானாமதுரை திருச்சி போகிற வழியா? இல்லை அது வந்து மைப்பாறை. ஆ? மைப்பாறையா ஏதோ ஒரு ஊர் வரும்.
சிவகங்கை மாவட்டம். Okay okay. Sivaganga மாவட்டம். சிவகங்கை இது வந்து நம்ம இந்த சைடு வராதா? திருநெல்வேலி, தென்காசி அந்த பக்கம் வராதோ? இல்லை அந்த பார்டரா? அம்பாசமுத்திரம். அப்புறம் உங்கள் ஃபேமிலி? ஓ, ராம்நாடு. ஓகே, ராம்நாடு. ஆக்சுவலாக ராம்நாடு அங்கே வந்து எனக்கு தேவின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, கான்டாக்டே கிடையாது. அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும் நாங்கள் சின்ன பிள்ளையில பார்த்தது. தேவி. அப்புறம் உங்கள் ஃபேமிலியை பற்றி எதுவுமே சொல்லலை. பசங்க எத்தனை பேர், உங்கள் மிஸ்ஸஸ் ஃபேமிலியில் எங்கே இருக்காங்க?
Sorry, cooking. Okay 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 bye. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் தான். இப்போ வந்து கால் மணி நேரம் ஆயிடுச்சா? அடுத்து இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். என்ன ஆன்லைன்? அப்போ அங்கே சாப்பாடெல்லாம் நீங்களாவே பண்ணிக்கிறதா? கேன்டீன் இந்த மாதிரி கிடையாதா? மெஸ்ஸு சாப்பாடெல்லாம் இல்லையா? ஆ, அதான் நான் சொல்கிறேன், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ஒரு எப்போதுமே வந்து ஆஃப் அன் ஹவர் தான், அதிகபட்சம் ஒன் ஹவர். அதுக்கு மேலே நான் கொண்டு போனதில்லை, கட் பண்ணிடுவேன். ஏன்னா இது ரொம்பவும் அப்படியே இருந்துகிட்டே இருந்தால் அடுத்தடுத்து வராங்க இல்லையா, தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் வந்து பேச வந்துடுறாங்க. அதுக்கு பயந்துட்டு கட் பண்ணிக்கிறது. எஸ், ஆமாம். நமக்கு காரியமும் முக்கியம், கவனமாகவும் இருக்கணும். அதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், தூக்கம்தான் அவனுக்கு தூக்கம். சின்னவனுக்கு அந்த அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாய் கடிச்சு விட்டதுனால பெயின் ஜாஸ்தியாக இருக்குது அவனுக்கு. அதை தான் நோண்டிகிட்டே இருக்கான். காதையே பிடிச்சி நோண்டுறான். இல்லை, போகலை. ஏன்னா இன்னும் அடுத்தடுத்து ரெண்டு மூணு இதுக்கு பார்க்க வேண்டியது இருக்குது உங்களுக்கு. அதான் சேர்த்து போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு தான் போக முடியல. இங்கேருந்து போகணுன்னா ஆட்டோவுக்கு எல்லாம் சேர்த்து போக ஒரு ஐநூறுரூவா கிட்ட ஆயிடுது. அதனால தான் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கேன். ஒன்றும் ஆகாதுன்ற ஒரு நம்பிக்கை தான். கடிச்சு விட்ருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் தடுப்பூசி போட்டாச்சு, வேறு எதுவும் வெறி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. வலி இருக்கும் ரெண்டு நாள். அவுட் சைடு லொக்கேஷன் ஆ பார்க்கலாம். ஓகே. ம். அப்படியா? வில்லேஜ் லைஃப்லாம் என்ன பெருசாலாம் ஒன்றும் இல்லை. எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இங்கே வந்து இருக்காது. அவசரத்துக்கு ஒன்றும், அதாவது வந்து ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை வில்லேஜ் லைஃப் நல்லாயிருக்கலாம். நம்பர் நான் யாருக்கும் கொடுத்தது இல்லையே. பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த ஐநூறு இது தாண்டினதுக்கு அப்புறம் அநேகமாக கொடுக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மீன் பிடிக்கவா? ஓ, இந்த வில்லேஜில் அந்த இதிலலாம். ஆமாம், நான் அந்த இப்போ ஒரு போன வாரம்தான் கோவிலுக்கு போயிருந்தேன். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் பற்றி போட்டிருந்தேன்ல. அப்போ நடந்து போகிறப்ப சர்வசாதாரணமாகவே அந்த தண்ணியில் வந்து சின்னதாக ஒரு மீன் குஞ்சு போச்சு. ஓ, சரி சரி சரி. கிராமம். சப்ஸ்கிரைபர்ஸு ஃபைவ் ஹண்ட்ரட் வரவும் இன்னும் ஒரு எண்பது பேர்கிட்ட வரணும். வந்தாங்கன்னா அப்போ தான் வந்து அதை வந்து சூப்பர் thanks இந்த மாதிரி மாற்ற முடியும். ஆ okay okay. ஆக்சுவலாக இது ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டுருக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஒன்று நடத்தினேன். போன வருஷம் இந்த டயத்தில் ஸ்டார்ட் பண்ணது தான். மூணு மாதத்துல எனக்கு டென் தௌசண்ட் வந்தாங்க சப்ஸ்கிரைபர்ஸு. வியூஸ் வந்து ஒரு கோடிக்கு வந்துட்டாங்க. ஒன் மில்லியன் ஒரு கோடிக்கு வந்துட்டாங்க. இல்லை, அப்போ தான், ஆமாம், அப்போ தான் முடியும். அதில் போட்டு விட வேண்டியது வரும்னு நினைக்கிறேன் நம்பர். பார்ப்போம். இப்போது நம்பர் ஒருத்தவங்களுக்காக நம்ம அனுப்புறது எல்லாருமே தானே போய் சேரும். எல்லாருக்குமே போதுமே. அதுக்கு தான் பார்க்க வேண்டியது இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஏரியா தான் எல்லோரும் மேக்ஸிமம் வராங்க. இல்லை இல்லை, அந்த டயத்தில் தான் அந்த சூப்பர் thanks நம்ம இது பண்ணும்போது நம்பர் கொடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்கள் எதுவும் ஆரம்பித்து போய்கிட்ருக்கா இது மாதிரி எதுவும் சேனல்? ம். எங்கே போக முடியும்? எங்கேயும் போக முடியாது. எங்களுக்கு விதித்தது இந்த ஒரு வீடு, இந்த இடம், இவ்வளோதான். அதானே உண்மைதான், வேலை தான் சரியாக இருக்குமே. ஓகே, நாங்கள் சூப்பர் thanks போட்டு விடும்போது ஹெல்ப் பண்ணுங்கள் கொஞ்சம். நாங்கள் பெரிய அமௌண்ட்லாம் அதில் நாங்கள் இது பண்ண மாட்டோம். ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இது. நாங்கள் அந்த ஃபார்ட்டி ருபீஸ் தான் போட்டு விடுவோம் மந்த்லி. கண்டிப்பாக வரோம். நாங்கள் டெய்லியும் போட்டுட்டு தானே இருக்கோம். லைவ் கொடுக்குறோமே.
ஆனால் இவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் நானும் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் டல்லாக இருக்கிறாங்க, உடம்புக்கு முடியல அப்படின்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டுருவேன். ஏன்னா பயப்படுறாங்க. நம்ம அதில் லைட்டை ஆன் பண்ணுறது இதெல்லாம் பார்க்கும்போது சாப்பிட்றது கூட குறைச்சிட்டாங்க. அப்புறமா இப்போ ரெண்டு மூணு நாளாக நான் அதில் காமிக்காமல் இருக்கவும் சாப்பிட்றாங்க கொஞ்சம். அதையும் பார்க்கணும் நான். இப்போ அவன் கவனிக்கலை, பொடியன் வந்து கவனிக்கல, அதனால் அவன் பாட்டுக்கு ஏதோ நோண்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து அவனோட அந்த காதை சரி பண்ணணும், அந்த வலி அதெல்லாமே பார்த்துட்ருக்குறான், வேறு ஒன்றும் இல்லை. ரத்தம் உறைஞ்சி போயிருக்கு, தொடவே விட மாட்டேன்றான். க்ளீன் பண்ணி எடுப்போன்னு பார்த்தா கடிக்க கடிக்க வர்றான். டாக்டர் அவங்கக்கிட்ட போனாலும் ஊசி தான் போடுவாங்க, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதை அவனே பார்த்துக்குவான். தூக்கம் நல்லா தூக்கம் தூங்கிட்டு இருக்கான். தூங்கட்டும். குட்டி சும்மா சொரியக்கூடாதுப்பா, முடியாக பறக்கும் பாரு வீட்டுக்குள்ளே. சரி நீ க்ளீன் பண்ணு, காதை க்ளீன் பண்ணு, ஆனால் சொரிஞ்சு சொரிஞ்சு விடக்கூடாது.
நான் தொ என்ன என்னை தொடவே விட மாட்டேன்றான். அப்படியே லைட்டாக ஒரு பட்ஸ் வச்சு மெதுவாக எடுத்துருவான்னு பார்த்தா அந்த ரத்தமாக உறைஞ்சி இருக்குது. அவனா எடுக்கிறானா. அதுவும் எப்படி கடிக்க விட்டுட்டு மனசார பார்த்துக்கிட்டு வேற இருந்திருக்காங்க. நாங்கள் நான் முடுக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா முடுக்குறாங்க. ம் இப்படிலாம் இருக்காங்க பாரு, மனசாட்சி இல்லாமல். அது என்னதுமா? அது நீ தான் குட்டி, உன்னோட வெளிச்சம்தான் அந்த உன்னோட. ஐ அதை பார்க்கக்கூடாதான், திரும்பி படுத்தாச்சு. லைட் ஆஃப் பண்ணால் தெரியாது, அதை பார்க்க மாட்டாங்களாமா. அது பூச்சாண்டின்னு நினைக்கிறியோ? திரும்பி வேகமாக திரும்பி படுத்தாச்சு. சரி, அவன் அந்த பக்கம் வச்சிருட்டா. ஓகே, பிரௌனி பக்கம் வச்சிருவோம்.
ஓகே, ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, கட் பண்ணிக்கலாமா? போதும்.